நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா பல விதமான பிரச்சனைகள் உண்டு. அதுல சில பிரச்சனைகளுக்கு தீர்வே இருக்காது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், நம்ம வாழ்க்கையை விட்டு இந்த பிரச்சனைகள்லாம் மறைய வேண்டும் என்றால் நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா மாற்றத்தை ஏற்படுத்தணும். அது எப்படிப்பட்ட மாற்றம், அதை எப்படி ஏற்படுத்துவது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் இன்றைய கதை. வாங்க கதைக்குள் போகலாம். அமராவதி என்கிற நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வந்தாராம். மன்னனை பார்த்தோம்னா நீதி, நேர்மை, தர்மம் இதுக்கெல்லாம் பேர் பெற்றவராம். மிகவும் புத்திசாலி, அதே சமயம் ரொம்பவும் பலசாலி, சர்வ வல்லமை பெற்றவராம். அவர் நாட்டுல மக்கள் எல்லாருமே அவர் ஆட்சியில ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆனந்தமா வாழ்ந்து வந்தாங்களாம். மக்கள் எல்லாருமே அந்த மன்னரை பார்த்து சொல்லுவாங்களாம், அவரை மாதிரி ஒரு வீரத்திலையும் புத்திசாலி தனத்திலையும் நீதி, நேர்மை, தர்மத்திலையும் அவருக்கு நிகர் அவர் தான். அவரை வெல்லறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அவரு மன்னர் இல்ல, சக்கரவர்த்தி அப்படின்னு அவரை ரொம்ப பெருமையா பேசிக்குவாங்களாம். அந்த மன்னனுக்கு ஒரு மகன் இருந்தானா. அந்த இளவரசனுக்கும் தன் தந்தையை போலவே நாட்டு மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிற ஆசை இருந்ததாம். அதனால ஒரு நாள் மன்னர்கிட்ட போய் அந்த இளவரசன் சொன்னாராம், அப்பா, நானும் உங்களை போலவே இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எதிர்காலத்துல நான் இந்த பதவியை ஏற்கும் போது எனக்கும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே எல்லா தகுதி, சக்தி, திறன், ஆற்றல் எல்லாம் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால நீங்க எனக்கு எல்லா விஷயத்தையும் எல்லா காரியங்களையும் சொல்லி தரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல மன்னர் அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். நிச்சயமாக நாளை முதல்ல உங்களுக்கு தேவையான எல்லா பயிற்சிகளையும் காரியங்களையும் விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொன்னாராம். மறுநாள்ல இருந்தே மன்னர் ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு காரியங்களையா எடுத்து இளவரசனுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாராம். ஆனா இளவரசனால அவங்க அப்பாவை போல சிறப்பா எந்த ஒரு காரியத்தையுமே சட்டுன்னு சரியாக கற்றுக்கொள்ளவே முடியலையாம். இதை நினைத்து அந்த இளவரசனுக்கு ரொம்ப கஷ்டமாவும் வருத்தமாவும் இருந்துதான். ஒரு பக்கம் மனசுல எண்ணம் ஓடிச்சா, அரசவையில இருக்கிறவங்க, அரண்மனையில இருக்கிறவங்க, நம்ம நாட்டு மக்கள்லாம் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க, இப்படிப்பட்ட மன்னனுக்கு இப்படிப்பட்ட ஒரு மகனா, என்ன இது, இந்த இளவரசனுக்கு திறமையும் இல்லை, ஆற்றலும் இல்லை, சக்தியும் இல்லை, புத்தியும் இல்லை அப்படின்னு நம்மள ரொம்ப தரக்குறைவா இல்லை பேசுவாங்க அப்படின்னு பல எண்ணங்கள் அந்த இளவரசன் மனசுல ஓட ஆரம்பிச்சுதான். இப்படிப்பட்ட எண்ணங்களே சதா அந்த இளவரசன் மனசுல ஓடிக்கிட்டே இருந்ததாம். அதனாலே அவங்க அப்பா கிட்ட எந்த ஒரு காரியங்களையும் விஷயங்களையும் கற்றுக்கொள்வதை நிறுத்திட்டாராம். இதை பத்தியே சிந்தித்தே உட்காந்துட்டு இருப்பாராம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தான். ஒரு கட்டத்துல ரொம்பவும் மனக்குழப்பத்துல போய் மனசு ரொம்ப பாரமா ஆயிடுச்சான். அப்படி இருக்கும்போது அவர் நாட்டுல இருக்கிற ஒரு துறவி அவர் கண்ணில் பட்டாராம். அவர் நேரா அந்த துறவி கிட்ட போனாராம். இளவரசன் துறவி கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாராம். துறவியும் அதை கேட்டுட்டு சொன்னாராம், உன் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு சொல்றேன், ஆனா நான் சொல்வதை செய்யணும், அதுக்கு நீ ஒத்துழைக்கணும்னு. இளவரசனும் அதுக்கு ஒத்துக்கிட்டாராம். துறவி சொன்னாராம், நீ நேரா மார்க்கெட்டுக்கு போ, ஒரு இரும்பை வாங்கு, அதை எடுத்துன்னு போய் லேத் பண்ற கடையில கொடு, அங்க நீயே ஒரு வாளை தயார் பண்ணி என்கிட்ட கொண்டு வா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட இளவரசன் கொஞ்சம் யோசனை பண்ணாராம். பிறகு துறவியை பார்த்து சொன்னாராம், குருவே, நான் ஒரு இளவரசன், மார்க்கெட்ல நடந்து போய் இரும்பை வாங்கி ஒரு வாள் தயார் பண்ணா அது நல்லா இருக்காது. நம்ம அரண்மனையில இருக்கிற வேலைக்காரங்களை சொன்னா அவங்க இந்த வேலையை செஞ்சிருவாங்க இல்லையா, அவங்க வாள் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க இல்லையா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட துறவி சொன்னாராம், நான் சொல்வது போல நீ நடந்துகிட்டாதான் உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, அதுக்கு நீ ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லவும் இளவரசனும் அரை மனசோடு அங்கிருந்து நேரா மார்க்கெட்டுக்கு போனாராம். அங்க போய் ஒரு இரும்பு கடைக்காரர்கிட்ட இரும்பை வாங்கினாராம். அப்போ அவர் மனசுல பல எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சுதான். இந்த இரும்பு கடைக்காரர் என்னை பத்தி என்ன நினைக்கிறாரோ, ஒருவேளை அரண்மனையில இருந்து மன்னன் இந்த இளவரசனை அடிச்சு விரட்டி இருப்பாங்களோ, அப்படிப்பட்ட எண்ணம்லாம் அவர் மனசுல ஓடிட்டு இருக்கும். சரி, என்ன செய்யறது, நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும்னா நம்ம இதெல்லாம் செஞ்சுதானே ஆக வேண்டியோன்னு அந்த இரும்பை வாங்கிட்டு நேரா லேத் பட்டுற கடைக்கு போனாராம். லேத் பட்டுறக்காரரை பார்த்து சொன்னாராம், நீங்க இந்த வாள் தயாரிக்கணும், அதை எப்படி செய்யணும்னு மட்டும் நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் இதில் வாள் தயார் பண்ணிப்பேன், அதுக்கு வேண்டிய பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அந்த லேத் பட்டுறக்காரரும் அந்த வாளை எப்படி தயார் பண்றதுன்னு இளவரசன் சொல்லி கொடுத்தாராம். இளவரசன் மனசுல இப்போ பல எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சுதான். இந்த லேத் பட்டுறக்காரர் என்னை பார்த்து என்ன நினைச்சிட்டு இருக்காரோ, இளவரசனா இருந்து வாள் தயார் பண்றேன்னு சொல்றாரு, இவருடைய காரியங்கள் என்ன, இவர் என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்காரு, இப்படிப்பட்ட பல எண்ணங்கள் அவர் மனசுல ஓடிட்டு இருக்கும், என்னை ரொம்ப கீழ்த்தரமா எடை போட்டிருப்பாரு அப்படின்னு ரொம்ப சங்கோச்சத்தோட அந்த வாளை தயார் பண்ண ஆரம்பிச்சாராம். அந்த வாள் தயார் பண்ற வேலையில ஈடுபட ஈடுபட அவர் மனசுல இருக்கிற எண்ணம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுதான். மனசு கொஞ்சம் லேசா இருந்ததாம். அப்புறம் ரொம்ப மும்முரமா அந்த வாள் தயாரிக்க ஆரம்பிச்சாராம். ஒரு கட்டத்துல அவர் மனசுல எல்லா எண்ணமும் அடங்கி போச்சாம். வாளை நல்லபடியா தயார் பண்ணிட்டாராம். பண்ணிட்டு வேண்டிய பணத்தை லேத் பட்டுறக்காரருக்கு கொடுத்துட்டு அங்க வந்து நேரா துறவி கிட்ட வந்தாராம். துறவி கிட்ட வந்து அந்த வாளை கொடுத்தாராம். துறவி அந்த வாளை வாங்கிட்டு சொன்னாராம், மறுபடியும் நீ மார்க்கெட்டுக்கு போ, அங்க போயிட்டு முன்னாடி இருக்கிற ஒரு காய்கறி கடை, பூக்கடை, அங்கெல்லாம் இருக்கிற கடைக்காரர்கிட்ட எல்லாம் கேளு, அவங்க உங்களை பார்த்தாங்களா, உன்னை என்ன நினைச்சாங்கன்னு இந்த ரெண்டு கேள்வியை அவங்க கிட்டயும் கேளு. அதுக்கப்புறம் நீ இரும்பு வாங்கின இல்லையா அந்த கடை, அப்புறம் லேத் பட்டறைக்கு போன இல்லையா அந்த கடைக்காரர், எல்லாருக்கிட்டையும் இந்த ரெண்டு கேள்வியை கேட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டு என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னாராம். இளவரசனும் நேரா அங்க போனாராம். அந்த காய்கறி கடைக்காரர், பூக்காரங்க கிட்ட எல்லாம் கேட்டாராம், நீங்க என்ன பார்த்தீங்களா, என்னை பத்தி என்ன நினைச்சீங்கன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், உங்களையா நாங்க பார்க்கவே இல்லையே, எங்க காரியத்துல எங்களுடைய வேலையிலே நாங்க சரியா இருக்கு, எங்களுக்கு நேரம், நாங்க எங்கிருந்து உங்களெல்லாம் பாக்குறது, நாங்க உங்களை பார்த்த மாதிரி தெரியலையே அப்படின்னாங்களாம். என்னடா அது ஆச்சரியமா ஆகுது, எல்லாரும் என்னையே பார்த்துட்டு இருப்பாங்கல்ல நான் நினைச்சேன், இவங்க நான் என்னை பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நேரா இரும்பு கடைக்காரர்கிட்ட போனாராம். இரும்பு கடைக்காரர்கிட்ட இதே கேள்வி கேட்டாராம், நீங்க என்னை பார்த்தோன்னே என்ன நினைச்சீங்கன்னு. அதுக்கு இரும்பு கடைக்காரர் சொன்னாராம், ஏதோ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைன்னு நினைச்சேன், அவ்வளவுதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நினைக்கலையா, அப்புறம் நினைக்கிறதுக்கு எங்க நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் வாடிக்கையாளர் வர்றதும் போறதும் என் வியாபாரத்தை கவனிக்கிறதும் அதே சரியா இருக்குமே தவிர மற்றவங்களை பத்தி நினைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு எங்கப்பா நேரம் இருக்கு அப்படின்னு அந்த கடைக்காரர் சொன்னாராம். சரின்னு அங்க நேரா லேட் பட்டுறக்காரர்கிட்ட போனாராம். அங்க போய் இளவரசன் இதே கேள்வி கேட்டாராம். அதுக்கு அந்த லேட் பட்டுறக்காரர் சொன்னாராம், பாக்குறதுக்கு ஏதோ பெரிய வீட்டு பிள்ளை மாதிரி தெரிஞ்சிங்க, எதுக்காக அவர் இந்த மாதிரி ஒரு வேலையை கத்துக்கணும்னு நினைக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கப்புறம் நான் பெருசா எதுவும் யோசிக்கல, நீங்களும் வாழை தயார் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டீங்க, நானும் என் வேலையில ஈடுபட ஆரம்பிச்சுட்டேன், எந்த எண்ணமும் உங்களை பத்தி எனக்கு வரல அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட பிறகு நேரா இளவரசன் அங்கிருந்து கிளம்பி துறவி கிட்ட வந்து சேர்ந்தாராம். துறவி கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொன்னாராம். துறவி சொன்னாராம், இப்போ உனக்கு ஒரு பெரிய விஷயமே புரிஞ்சிருக்குமே, நான் ஏதோ உனக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சிருந்தேன், அது நீ தானாவே புரிஞ்சிருப்பியே அப்படின்னு துறவி சொல்லவும் அப்போ இளவரசன் சொன்னாராம், உண்மைதான் குருவே, நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அது எனக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சு போச்சு. நானும் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன், உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும், நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என்னை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க, என்னை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, என்னை பத்தி இது தரக்குறைவா கூட அவங்க நினைப்பாங்க, பேசுவாங்க, அப்படிப்பட்ட எண்ணெல்லாம் எப்பவுமே மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா இப்ப எனக்கு நல்லாவே புரியுது, யாருக்குமே மத்தவங்களை பத்தி நினைக்கிறதுக்கான நேரம் இல்லை, மத்தவங்களை கவனிக்கிறதுக்கான நேரமும் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளையும் அவங்கவுங்க கடமைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர நம்மளை பத்தி சிந்திக்கிறதுக்கு யார்கிட்டயும் நேரம் இல்லை. அதனால அவங்க நம்மளை பத்தி இப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கன்னு நினைச்சு சங்கோச்சப்படுறதுலயோ கஷ்டப்படுறதுலயோ அர்த்தமே இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை கேட்ட துறவி சொன்னாராம், இதை புரிய வைக்கிறதுக்காக தான் நான் உன்னை மார்க்கெட்டுக்கு அனுப்பினேன், நீயும் இந்த விஷயத்த நல்லபடியா புரிஞ்சுக்கிட்ட. இனி யார் நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க என்ன நினைப்பாங்கன்ற எண்ணத்தெல்லாம் மனசுல வராம உங்க அப்பா கிட்ட போய் நல்லபடியா நாட்டை ஆட்சி ஆள்வதற்கான காரியங்களையும் விஷயங்களையும் கற்றுக்கொள் என்று ஆசீர்வதித்து அந்த துறவி அனுப்பி வைத்தாரா இளவரசனை. நண்பர்களே, இன்னைக்கு பல பேரை பார்த்தோம்னா தன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க கிட்ட என்ன இருக்குதோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ தெரியாம அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. நாம இப்படி வாழ்ந்தா மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க, அப்படிப்பட்ட எண்ணம் அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சதா தன் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொள்வாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்பதற்காக நம்ம வாழ்க்கையை நாம மாற்றிக்கொள்ள முயற்சி ஒரு நாளும் செய்யக்கூடாது. அப்படி ஒரு முயற்சியில ஈடுபட்டாலும் அந்த முயற்சி நம்மளுடைய நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழக்க செய்யக்கூடாது. மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு நம்ம மனசுல நமக்கு வேண்டிய சௌகரியம் நிம்மதியும் தரக்கூடிய எண்ணங்கள் நம்மளால எப்படி ஏற்படுத்த முடியும் என்பதில் நாம கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.